தொண்டிபுரம் என்ற சிறிய பசுமையான கிராமத்தில் அழகன் என்ற விவசாயியும் அவரது மனைவி தாமரையும் வசித்து வந்தனர். அவர்கள் பெரிய செல்வத்தை கொண்டிருக்கவில்லை என்றாலும் அவர்கள் தாராள மனப்பான்மை மற்றும் விருந்தோம்பலின் வலுவான மதிப்புகளுடன் வாழ்ந்தனர். ஒரு நாள் அலைந்து திரிந்த முனிவர் ஒருவர் அடைக்கலம் தேடி அவர்களின் கிராமத்திற்கு வந்தார். அவர் சோர்வாகவும் பலவீனமாகவும் இருந்தார். மேலும் அவர் பல நாட்களாக சாப்பிடவில்லை என்பது தெளிவாக தெரிந்தது. அழகனும் தாமரையும் முனிவரைக் கண்டதும் உடனே அவரை தங்கள் எளிய வீட்டிற்கு அழைத்தனர். சாயங்காலமாகிவிட்டாலும் அவர்களுக்கென்று ஒரு சிறிய உணவை மட்டுமே தயாரித்து வைத்திருந்தார்கள். இருப்பினும் அவர்கள் இருவருமே யோசிக்காமல் தங்களிடம் இருந்ததை அவருக்கு வழங்கினர். இருந்தோம்பி இல்வாழ்வதெல்லாம் விருந்தோம்பி வேளாண்மை செய்தற் பொருட்டு. ஒருவர் தனது வீட்டிலிருந்து பொருள்களைச் சேர்த்தும் காத்தும் வாழ்வதெல்லாம் வந்த விருந்தினரை பேணி அவர்களுக்கு உதவுவதற்கே ஆகும். தாமரை தங்களுக்கு போதுமான உணவு இல்லை என்று கவலைப்பட்டு அமைதியாக தன் கணவரிடம் இருந்த உணவையெல்லாம் விருந்தினருக்கு பரிமாறிவிட்டோம். இன்றிரவு நாம் என்ன சாப்பிடுவோம் என்று கேட்டாள். அழகன் புன்னகையுடன், அன்புள்ள தாமரை, வீடு என்பது நமக்கு மட்டுமல்ல, இருப்பிடம் மற்றும் உணவு தேடும் அனைவருக்கும் இது ஒரு இடம். பகிர்ந்து கொள்ளும் வலிமை இருந்தால் அது எந்த உணவையும் விட அதிகமான பலத்தையும் மனதிற்கு நிறைவையும் உண்டாக்கும் என்று பதிலளித்தார். அவர்களின் உரையாடலை கேட்ட முனிவர் அவர்களின் பெருந்தன்மையால் மனம் நெகிழ்ந்தார். அவர் தனது உணவை ரசித்து புத்துணர்ச்சி அடைந்தார். முனிவர் சாப்பிட்டு முடித்ததும் தம்பதியருக்கு ஆசி வழங்கி தம்முடன் அமரச் சொன்னார். ஆனால் அழகனும் தாமரையும் இன்னும் சாப்பிடாததை கவனித்த அவர், அனைத்து உணவையும் எனக்கே கொடுத்து விட்டார்கள் என்று சிறு கவலையுடன் இருந்தார். அவரின் கவலையை உணர்ந்த அழகன் பணிவுடன், உணவு அழியாத தன்மையை வழங்கும் அமுதமாக இருந்தாலும் விருந்தாளிக்கு உணவளிக்காமல் உண்பது சரியாக இருக்காது என்று விளக்கினார். விருந்து புறத்ததா தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பார் ரன்று. உணவு அழியாமையின் அமுதமாக இருந்தாலும் விருந்தினர் வெளியில் இருக்கும்போது ஒருவர் தனியாக சாப்பிடக்கூடாது. அழகனின் வார்த்தைகள் முனிவரை ஆழமாக தொட்டது. முனிவர் உடனே கிராமத்தின் விருந்தோம்பலை சோதிக்க விரும்பிய மன்னர்தான் மாறுவேடத்தில் முனிவராக இருந்தார் என்பதை வெளிப்படுத்தினார். மேலும் மன்னர் அவர்களின் அசைக்க முடியாத கருணையும் பிறர் மீதான மரியாதையும் கண்டு வியந்தார். வருவிருந்து வைகலும் ஓம்புவான் வாழ்க்கை பருவந்து பாழ்படுதல் என்று. தன்னை நோக்கி வரும் விருந்தினரை நாள்தோறும் போற்றுகின்றவனுடைய வாழ்க்கை துன்பத்தால் வருந்தி கெட்டுப் போவதில்லை என்பதற்கு ஏற்ப அடுத்த நாள் மன்னர் அழகனுக்கும் தாமரைக்கும் ஏராளமான நிலம் மற்றும் வளங்களை வெகுமதியாக வழங்க உத்தரவிட்டார். அவர்களின் வீட்டை முழு ராஜ்யத்திற்கும் நல்லொழுக்கத்தின் முன்மாதிரியாக அங்கீகரித்தார்.